வணக்கம் நண்பர்களே, இன்று நான் பதினைந்து நாட்கள் சர்க்கரை சாப்பிடாமல் இருந்தேன். என்ன மாதிரி மாற்றங்கள் எனது உடலில் வந்தது தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். முதல் மாற்றம் என்ன தெரியுமா? உடல் எடை மெல்ல குறைய ஆரம்பித்தது. சர்க்கரை தவிர்த்ததாலே தேவையற்ற கலோரி குறைந்தது. அடுத்தது, நாள் முழுவதும் சோர்வில்லாமல் இருந்தேன். சர்க்கரை சாப்பிட்டால் உடனே சக்தி வரும், ஆனால் பின் சோர்வாகிவிடும். இப்போது அது இல்லை. சருமத்தில் க்ளோ வந்தது. பிம்பிள்ஸ், முகப்பரு எல்லாம் குறைந்தது. ஃபேஸ் நேச்சுரலி ஃப்ரெஷ் ஆகியிருந்தது. தூக்கமும் மிகவும் ஆழமான தூக்கம். சர்க்கரை குறைத்தாலே பாடி ரிலாக்ஸ் ஆகிறது. மனசு ஆழமானது. கான்சன்ட்ரேஷன் கூட அதிகமானது. சர்க்கரை அடிக்ஷன் போல இருக்கும், அதை விட்டால் மனதில் சாந்தம் வரும். டயபீட்டிஸ் அபாயம் குறையும், ஹார்ட் ஆரோக்கியம் மேம்படும். இதுவே மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். அப்படியென்றால் நண்பர்களே, பதினைந்து நாட்கள் சர்க்கரை இல்லாமல் இருந்தால் உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமானக மாறும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேலும் ஹெல்த்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.